கூட்டம் இருந்துச்சாம், விலங்குகள் கூட்டம். அப்போ தலைமையில் வந்து ஒரு சண்டை வந்துருச்சாம். தலைமை யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை வந்துருச்சாம். சரியா? அதில் என்ன செஞ்சாங்களாம், டீமாக பிரிஞ்சுட்டாங்களாம். டீமாக பிரிஞ்ச உடனே ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம், அதுக்கு ஒரு சிங்க தலைமை, ஒரு பெரிய சிங்க கூட்டம், அதுக்கு ஒரு ஆட்டு தலைமை. சரி, இப்போ யார் யார் இங்கே குழந்தைகள் நினச்சிட்டு இருக்கீங்க? குழந்தைகள் நினைக்கிறவங்க கை தூக்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் கை யாரும் எங்கேருந்து வருதுன்னு பாரு. சரி, இப்போ ஆடு மாதிரி கத்துவோமா? முதல்ல கூட்டமாக ஆடு மாதிரி கத்துவோமா? ஆரம்பிக்கலாம்,
மே மே.
ஆரம்பிக்கலாம். ஆ, தலையெல்லாம் ஆடுது. கத்துக்கடா. குழந்தைக்கான இயல்பே டக்குன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். பெரியவங்களானாதான் கேமரா கான்ஷியஸ் வரணும். எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க, எந்த ஆங்கிள் பார்த்தா நம்ம கரெக்டாக இருப்போம், அதெல்லாம் கேமரா கான்ஷியஸ். சரி, இப்போ வந்து சிங்க கூட்டம். சிங்க கூட்டம் எப்படி இருக்கும்? ம், நீங்கள் சிங்க கூட்டம் தானே, கத்தலாம், உருமலாம், கத்தக்கூடாது, உருமலாம் சொல்றா. சரி, இப்போ என்னுடைய கேள்வி, ஆட்டு கூட்டத்திற்கான சிம்ம தலைமை அது ஜெயிக்குமா? சிங்க கூட்டத்திற்கான ஆட்டின் தலைமை அது ஜெயிக்குமா? எந்த தலைமை ஜெயிக்கும்? எந்த கூட்டம் ஜெயிக்கும்? சிங்கம் நிறைய இருக்கும், தலைவர் ஆடா இருக்கிற கூட்டம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஜெயிக்காது. சிங்கம் தலைமையா இருக்கும், ஆடுகள் கூட்டமா இருக்கும், அந்த கூட்டம் ஜெயிச்சிடும். சரியா? இப்ப அது நம்ம எதுக்கு நான் உனக்கு சொல்ல வரேன்னா, நமக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள், நம்ம மனசு வந்து ஒரு பெரிய இடம், அதுல வந்து நம்ம அடக்கியெல்லாம் வைக்க முடியாது. அவ இந்த மனசுல ஏகப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். வள்ளுவனின் வாக்கு, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்றது வள்ளுவனின் வாக்கு. அப்ப என்னுடைய எண்ணத்துல உயரிய ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, சீரி ரொம்ப சிறிய எண்ணங்கள் அதன் பின்னாடியே சென்று விடும். இப்ப உனக்குள்ள இருக்கிற எண்ணம் உயரிய எண்ணம். இளம் எழுத்தாளர் கூட்டம் அப்படின்றது வந்து ரொம்ப வணங்க வேண்டிய ஒரு கூட்டம் இல்லையா? நம்மளுடைய நெருப்புக்கு கீழ் நோக்கி எரியுமா? நெருப்பு
மேல் நோக்கி.
எப்படி எரியும்? நெருப்பு மேல் நோக்கி தான் எரியும். என்னுடைய உயரிய எண்ணங்கள் கை கூடாமலே போனாலும் சிறப்பாகவே கருதப்படும். சரியா? மேல் நோக்கி எரியும் நெருப்பை போல நாம் இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கணும். அதே போல உங்களுடைய எழுத்த தன்மை வந்து குறையாமல் இருக்க வேண்டும், சீராக வேண்டும், நேராக வேண்டும், கூராக வேண்டும். உங்கள் எழுத்து சீருவதையும் சிலாகிப்பதையும் நன்றாக நேர்த்தியோடு செயல்படுத்துங்கள். உங்களுடைய விரல் நுனிகள் வந்து மொபைலை தாண்டி பேனாவை தொட்டமைக்கே நான் உங்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.